வணக்கம், welcome to Tamil health and beauty tips. இந்த வீடியோவில் கை கால்களில் இருக்கக்கூடிய முடியை நீக்க அழகு குறிப்புகள் பார்க்கலாம். சில பெண்களுக்கு கை கால்களில் ஆண்களுக்கு இருக்கிற மாதிரியே அதிக அளவிலான முடிகள் இருக்கும். இதற்கு ஹார்மோன் சுரப்பில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் காரணம். இந்த மாதிரி நம்ம கை கால்களில் அதிகமாக முடி இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையை குறைத்து ஒரு தாழ்வு மனப்பான்மையையும் ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் அதற்கான வீட்டு மருத்துவம் பார்க்கலாம். இதில் நாலு ஸ்டெப் இருக்குது. முதல் ஸ்டெப், இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் சீனி எடுத்துக்கோங்க, அதாவது சுகர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், எல்லாத்தையும் நல்லா கலந்து முடிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்ளை பண்ணிட்டு ஐந்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இதனால் முடிகள் வந்து உதிர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போதே முடிகள் வந்து அந்த அடர்த்தி வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்கும். அடுத்த ஸ்டெப், ரெண்டு ஸ்பூன் கெட்டியான தயிரில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இதை அப்ளை பண்ணி த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். இந்த மசாஜ் எதற்காகனா முடி உதிர்ந்த இடத்துல மறுபடியும் முடி வளராமல் இருப்பதற்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது ஸ்டெப், இதற்கு வந்து ஒரு ஸ்பூன் கடலை மாவு கூட ஒரு ஸ்பூன் பயத்த மாவு, அரை ஸ்பூன் சுத்தமான சந்தனம் எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான மாஸ்க் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாஸ்க்கை நீங்கள் அப்ளை பண்ணி பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிடுங்க. இதனை தொடர்ந்து அடுத்த ஸ்டெப் வந்து ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க, தேவையான அளவு. இதை காட்டனில் நனைச்சி நம்ம கை கால்களை வந்து ஒத்தி எடுக்கணும். இதை தவிர நைட்டு தூங்குவதற்கு முன்னாடி வாஸ்லின் க்ரீமும் பகல் நேரங்களில் வந்து சன்ஸ்க்ரீமும் நம்ம போட்டுட்டு வரணும். இவ்வாறு நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா தேவையற்ற முடிகள் வளர்வது தடைப்படுவதோட நம்ம கை கால்கள் வந்து பார்ப்பதற்கு சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். மேலும் கை கால்களில் வந்து வெடிப்புகளும் வராது. இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.